ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் திருக்கார்த்திகை நன்னாள் வாழ்த்துக்கள். காலையிலே நேரமே எந்திரிச்சு கடகடன்னு சாமிக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இன்றைக்கி பாப்பா ரெண்டு பேரும் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து லஞ்ச் ப்ரிப்ரேஷன் பண்ணி கொடுக்க தேவை கிடையாது. எனக்கும் அவங்களுக்கு மட்டும் சமைச்சா போதும்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி கொள்ளுப்பருப்பு சாதம் தான் செஞ்சேன். காலையில் வந்து பாசிப்பருப்பு இட்லி ஊற்றியாச்சு.
எனக்குமே வந்து நம்மளாம் சாப்பிடாம விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதாங்க ஆசை. ஆனால் நம்ம உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது. அதனால தான் இப்போ நான் வந்து விரதம்லாம் மேற்கொள்றதில்ல. விரதம்னா சாப்பிடாம இருக்கிறது இல்லை, சாப்பிட்ருவேன், ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்கிறது. மற்றபடி ஃபாஸ்டிங் இருக்கிறது இல்லை.
நானும் சமைக்க வேணாம், ஏதாவது கஞ்சி மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம்னு நினச்சேன். சரி வேண்டாம், ஏன் இன்றைக்கி நல்ல நாள் கஞ்சி வைக்கணும்னு சொல்லிட்டு அரிசியும் பருப்பு மாதிரி வச்சாச்சு. ஆஃபீஸ் இன்றைக்கி வந்து லீவு போட முடியல. லீவு போட்டிருந்தேன்னா வீட்டில் வந்து தடபுடலாக சாம்பார் அப்படிங்கிற மாதிரி சமைச்சிருக்கலாம், ரசம் பொரியல் கூட்டோடு சமைச்சிருக்கலாம். பட் ஆஃபீஸ் போகணுமே, நம்ம கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால சிம்பிளாக ஒரு சமையல் முடிச்சாச்சு.
சமையல் வந்து சீக்கிரமே முடிச்சுட்டு விளக்குக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடலாம். ஏன்னா நேற்று வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் மினிட்ஸில் தான் வந்து அவசர அவசரமாக விளக்கேற்றுற மாதிரி ஆகி போயிருச்சு. அதனால் இன்றைக்கி அவசரம் இல்லாமல் நம்ம காலையிலேயே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு விளக்குக்கு பொட்டுலாம் வச்சு திரியெல்லாம் போட்டு வச்சுட்டு ரெடி ஆகிட்டேன் ஆஃபீஸுக்கு. ஈவினிங் வந்து 5:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கே. அதனால் அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு முருகருக்கு ரொம்ப விசேஷமான கார்த்திகை பொறி வச்சு நான் பூஜையெல்லாம் பண்ணிட்டேன். பசங்க வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. நானே இன்றைக்கி எல்லாமே பண்ணிட்டேன். பசங்க வந்து கூட இருந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா விளக்கெல்லாம் வந்து நிறையா ஏற்றிருப்போம் எப்போதுமே. இன்றைக்கி அவங்க ரெண்டு பேருமே இல்லை, நானே ஒரு ஆளுங்கிறதுனால நான் விளக்கெல்லாம் வந்து அளவாக தான் வச்சேன். அவங்க ரெண்டு பேரும் ஃபாஸ்டிங் இருக்கிறனால அவங்க வரதுக்குள்ளார நம்ம டிஃபன் வேறு செஞ்சாகணும். அதனால் வந்து பிரசாதம் வந்து நான் செஞ்சுட்டு பாப்பாலாம் வரதுக்கு முன்னாடி நான் சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து இட்லி வச்சு சாம்பார் வச்சு தேங்காய் சட்னி வச்சேன். நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.